பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த மாதம் 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய நபராக கருதப்படக்கூடிய ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு தான் இந்த கொலையானது அரங்கேறப்பட்டது என கூறப்பட்ட வந்த நிலையில் தற்பொழுது ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இவர் ஆந்திரா மாநிலத்தில் அதாவது தலைமறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில காவல்துறையினர், தனிப்படை காவல்துறையினர் விரைந்து பொற்கொடியை நேற்று இரவானது கைது செய்திருக்கின்றனர். இன்று எழும்பூரில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்பொழுது செப்டம்பர் 2ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலானது பொற்கொடிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 23 நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறிப்பாக ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அருள் மற்றும் பிரபல ரவுடி நாகேந்திரன், அவரது மகன் அஸ்வத்தமன். தொடர்ந்து இந்த வழக்கில் தற்பொழுது ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியும் இணைந்திருக்கிறார். குறிப்பாக இந்த வழக்கில் 24 நபரில் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொற்கொடியை தற்பொழுது எழும்பூர் நீதிமன்றம் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.